எல்லாம் தண்ணி சூடா இருக்க போய் குடி.
ஆ குடிக்கட்டுக்கா, அவங்க குடிக்கட்டும்.
அக்கா அக்கா, இது தென்னை மரத்துக்கு வண்டி வைக்கணுமா வேற எல்லா
குழப்புது போ. ம்.
நம்ம சமத்தா இறச்சி கொட்டுறதா இருக்கணும்.
எருவுக்கும் வைக்கலாமா?
இது எல்லா எருவு வந்து எல்லா மரத்துக்கும் வைக்கலாம், வயலுக்கும் வைக்கலாம். இந்த பாருங்க, இந்த ரவுண்டில் போட்டிருக்கோம் பாருங்க எருவு. அதில் தண்ணி வச்சுட்டு மறுபடி கலப்பு உரம் வைக்கணும். அதில் வச்சா தென்னை மரம் நல்லா ஊட்டச்சத்தாக இருக்கும்.
பாருங்க, சர்பத்து போடுறதுக்கும் எல்லாம் ரெடியாக இருக்குது. மத்தியானம் சர்பத்து போடவான்னு கேட்டேன், வேண்டாம் எனக்கு டீயே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஏன்னா வெயில் வந்து அதிகமாக இல்லை, வெயில் கம்மியாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி கழுவி காய வச்சுட்டு புடைச்சோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு புடைக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ தூசி குப்பையெல்லாம் வருது பாருங்கள். வரல தொட்டு சாப்பிட்றது பாருடா.
ஃபஸ்ட்டு அப்படிதான், ஃபஸ்ட்டு அப்படி சூடு இருக்கா இனிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோ.
சூடு. ஆ ஆ ஏட்டா வரல தொட்டு சாப்பிட்டு பார்க்குற? சட்டுன்னு ஆறி போயிடுமா? ஓ சரி.
அக்கா என்னக்கா பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ எரு வழி கொட்டிக்கிட்டு இருக்கோம் தென்னை மரத்துக்கு. தென்னை மரம்
ஆ எதுக்கு எதுக்கு இதெல்லாம் கொட்டணும்?
எதுக்குன்னா இந்த எருவு வந்து தென்னை மரத்துக்கு வந்து போட்டால் நல்லா பாலை விடும், தேங்காய் நிறையா காய்க்கும், நல்லா சத்தான இது.
ம் ம்
வெறும் சாணி எருவு, வேறு தூசு மட்டையெல்லாம் கிடந்தா எடுத்துடணும், பாலிதீன் கவரெல்லாம் கிடந்தா தூக்கி போட்டுறணும். அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நாங்கள் எருவு கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்க, இந்த கவரெல்லாம் எடுத்து எட்டி வீசிட்டோம் பாருங்க. இதெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் வருது. அங்கே பாருங்க, நல்லா ரவுண்டு கட்டியிருக்காங்க பாருங்க, அதில் தான் இந்த எருவு கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி மம்பட்டியால் வெட்டிட்டு அதுக்கு மேலே எரு கொட்டணும்.
மழை பெஞ்சா தண்ணி நிற்கும்.
உரம் வச்சு தண்ணி ஊற்றணும்னு சொல்லுது.
இந்த பாருங்க, இந்த ரவுண்டில் போட்டிருக்கோம் பாருங்க எருவு. அதில் தண்ணி வச்சுட்டு மறுபடி கலப்பு உரம் வைக்கணும். அதில் வச்சா தென்னை மரம் நல்லா ஊட்டச்சத்தாக இருக்கும்.
மாமா எனக்கு ஒரு மேஜிக் பண்ணி காமிக்கட்டுமா? இதில் ஒரு இருக்கு பளிங்க எடுத்துட்டு ஒரு குண்டு பளிங்கி. இந்த குப்பையில தான் குண்டு பளிங்கி குண்டு பளிங்கி.
சுற்றிலும் கொட்டணும்.
ம் சுற்றியும் கொட்டுவேன்.
நீங்க வந்து எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுக்குன்னா தென்னை மரத்துக்கு உரம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். இந்த உரம் உரம்
சரி, தென்னை மரத்துல உரம் வச்சா எப்படி ஒரு நல்லா முளைக்குமா தென்னை மரம் எல்லாமே?
தென்னை மரம் நல்லா முளைச்சிட்டு நல்லா காய்க்கிறதுக்கு உரம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
தென்னை மரம் முளைக்குமான்னு கேட்டால் நீ
அக்கா, அக்கா, இது தென்னை மரத்துக்கு வண்டி வைக்கணுமா வேற எல்லா எருவுக்கும் வைக்கலாமா?
மரம் குழப்புது போ. ம். நம்ம சமத்தா இறச்சி கொட்டுறதா இருக்கணும்.
இது எல்லா எரு வந்து எல்லா மரத்துக்கும் வைக்கலாம், வயலுக்கும் வைக்கலாம்.
ம்.
ம் வயலுக்கு வச்சா நல்லா நெல் விளையும்.
வயல் விளையும். சாணி எருவு போட்டால்.
கீரைக்கு வைக்கலாம், பல தானியத்துக்கெல்லாம் வைக்கலாம் எரு. தண்ணி வச்சாங்கப்பா, அதை தண்ணி சாப்பாடு நல்லா
ம்.
நல்லா காய்ச்சி.
தென்னம்பிள்ளைக்கெல்லாம் எல்லாம் எருவு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிலும் கடுமையாக வெயில் எரிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த வெயிலுக்கு ஏற்ற ஜில்லுன்னு சர்பத்து செய்ய போகிறோம். எங்கே என்னை வேலை பார்க்குற இடத்துல காணுன்னு பார்க்காதீங்க. எனக்கு அடிக்கடி கழுத்து வலி வர்றதுனால வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. அதனால நான் எருவு வெட்டி தூக்குற இடத்துல என்ன நான் நிற்கலைங்க. இப்போ பையன் வந்து பால் வாங்க போயிருக்கிறாங்க, டீ போட்டு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கோதுமை வாங்கினா அந்த கோதுமை வந்து நான் கழுவி காய வைக்காமல் இருக்குது. இதை நல்லா கழுவி காய வச்சு புடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அரைக்க கொடுக்கணும் மிஷினில். இப்போ கோதுமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி காய வச்சிடலாம்.
வெயில் கொளுத்து எடுக்குது.
நல்லா தூசி வருது பாருங்க. நம்ம அந்த மாதிரி கழுவி காய வச்சுட்டு புடச்சோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு புடைக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ தூசி குப்பையெல்லாம் வருது பாருங்கள். இது வந்து நாங்கள் ரேஷன் கடையில் அப்பப்போ வாங்கி வச்சுடுவோம். வாங்கி வச்சு இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி தான் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறது. நாங்கள் மாவெல்லாம் கடையில் அதிகமாக வாங்குறது இல்லை. எப்பாச்சும் மாவு இல்லைன்னா வாங்கிக்குவோம் கோதுமை மாவு. நம்ம கடையில் வாங்குறதோட இந்த மாதிரி நம்ம சொந்தமாக அரைச்சி நம்ம சப்பாத்தி தோசையெல்லாம் செய்கிறப்போ நல்லாயிருக்கும். கையால் வந்து இந்த மாதிரி நல்லா பசஞ்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா பசஞ்சிட்டோம்னா அதில் உள்ள தோல் அதில் உள்ள தோல் சொத்தை கோதுமை இது எல்லாமே மேலே அந்த மாதிரி மிதக்க ஆரம்பிச்சிடும். இதை நம்ம ஈஸியாக கழுவி காய வச்சுட்டு புடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப தூசி குப்பையெல்லாம் இருக்காது.
மூணு நாலு டைம் வந்து இந்த மாதிரி நல்லா கழுவிடணும். கழுவிட்டோம்னா அதில் உள்ள தூசி எல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம காய போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், புடைக்கிறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். பாருங்கள், கழுவுனதுக்கு அப்புறம் பாருங்கள் கோதுமை எப்படி இருக்குது பாருங்கள். கோதுமையெல்லாம் அலசிட்டேன். அலசி எல்லாம் காய போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு டீ பிஸ்கட் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது, கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
அப்புறம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த வெயிலுக்கு தேவைலாம், இது குளிர்ச்சி தானே.
இங்க வாங்க, இங்க பாருங்களேன்.
ம் பாருங்க, டீ பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
பிஸ்கட்
இந்த கலர் இருக்குது. சர்பத்து நான் கொஞ்சம் லேட்டாக போடுவோன்ட்டு கோதுமையை கழுவி காய வச்சேன். வெறும் மணல் காய வச்சாலும் மறுபடியும் ஒரு ரெண்டு டைம் புடைச்சிட்டு சுத்தம் பண்ண மாட்டா இருக்கும்.
இந்தா இங்க வாங்க, எங்க உட்காருறீங்க?
உட்காருக்கா அப்படியே.
இந்த ஏத்த ரகத்துல உட்காருறேன். அந்த கூட அங்க போட்டு வந்தாச்சு.
இங்கே இப்படி உட்காருங்களா, இடுப்பு முடியல.
இந்தாங்க வா. அப்பா இப்படி கொஞ்சம் காலை பள்ளத்துல விட்டுறேன். எல்லாரும்
பிஸ்கட்டு கொடுத்துருங்க.
இந்தா உனக்கு ஆத்தா கொடுக்கு.
இந்த ஆத்தாவுக்கு கொண்டு போய் கொடுத்துருவா.
சரத்து இந்தா.
கனி, இந்த ஆத்தாவுக்கு வாங்கி கொடு. ஆத்தாவுக்கு கொடுத்துருவா.
ரெண்டே ஆத்தாட்டா கொடு.
சுடுது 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 சுடுது.
கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா போய் ஆத்தாட்டா.
அவருக்கு கொஞ்சம்
எல்லாம் தண்ணி சூடாக இருக்க போய் குடி.
ஆ குடிக்கட்டுக்கா, அவங்க குடிக்கட்டும். ஆத்தாட்டா ஒன்று கொடுத்துட்டு நீ ஒன்று எடுத்துக்க.
மணியனுக்கு மூக்கில் வந்துச்சோ? மணியனுக்கு
குடிங்களா, சூடாகியதா இருக்கு, குடிங்க.
சரத்து இந்தா வா.
எங்க கறி எங்க? இன்னொரு பிஸ்கட் எடுத்துக்க.
எனக்கு ஒண்ணு போதும்க்கா.
கறி கறிக்கு எடுத்துக்க. கறிக்கு ஒன்றும் பாப்பாவுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கோ.
இந்த இல்லைன்னா எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒன்று
இருக்கு
இருக்கு,
இருந்தாங்க.
இருக்கு.
பிஸ்கட்டு தான் இருக்குது.
இந்தாங்க, நீ போய் அத்தாச்சிட்டு ஒண்ணு.
தங்கச்சி.
இந்த ஆத்தாவுக்கு கொண்டு போய் கொடுத்துருவா.
அத்தாச்சிக்கு
ஆத்தாவுக்கு அப்பாத்தாவுக்கு டீ கொண்டு போய் கொடுத்துருவா.
சரத்துக்கு தரிசனுக்கு
இந்த அக்காவுக்கு ஒன்று கொடுங்க ஆளுக்கு.
ஏன் வேத்தா போடுச்சு? அது கரெக்டா வந்துருவாரு.
இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நெல்லெல்லாம் வச்சு காய வச்சோம்னா இந்த மாதிரி தான் வந்து காலால் நல்லா உடச்சி விடுவாங்க. அந்த ஈரம்லாம் நல்லா உணர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து கையால் வந்து ஒத்துமையாக இந்த மாதிரி கிண்டி விடணும். ஒத்துமையாக நெல்லெல்லாம் கிண்டி விட்டாங்கன்னா நல்லா வந்து அரிசி இடியாமல் இருக்கும். இந்த கோதுமை நம்ம காய வைக்கிறதுனால இதே மாதிரி நெல் கிண்டி விடுறது மாதிரி கிண்டி விட்டோம்னா சீக்கிரமாக காஞ்சிடும். இந்த பள்ளத்துக்கு பள்ளம் வந்து அப்படியே குமிஞ்சி இருக்கும் கோதுமை. இந்த மாதிரி வந்து நம்ம கையால் கிண்டி விடுறப்ப எல்லாமே நல்லா ஒத்துமையாக இருக்கும், காஞ்சி போயிடும் சீக்கிரமாக.
பாருங்க, ஒரு நாள் வீடு கட்ட போனோம். அப்போ வந்து ஜாக்கெட்டில் வந்து ஆணி கிழிச்சிடுச்சு. ரைட்டு கை பக்கம் உள்ள ஜாக்கெட்டில் வந்து இந்த பக்கம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்ப ஆணி கிழிச்சிருச்சு. ஆணி குத்தி வந்து கிழிச்சிருச்சு ஜாக்கெட்டை. இங்கே பாருங்கள் எப்படி கிழிச்சிருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம திரும்ப தச்சு போட்டோம்னா அந்த இடம் வந்து அசிங்கமாக தெரியும். நம்ம பின்னு குத்துற பக்கம் நம்ம அந்த கையை வந்து நம்ம தச்சிட்டோம்னா நம்ம அந்த கிழிஞ்சத்தை தைக்க வேண்டியதில்லை, பார்த்தா நீட்டாக இருக்கும். அந்த பின்னு வந்து மறைச்சிக்கும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பின்னு குத்துற பக்கம் உள்ள கையை வந்து மாற்றி வச்சு தைச்சிருக்கிறேன். ஏற்கனவே வந்து பின்னு குத்தாத பக்கத்தில் உள்ள ஜாக்கெட்டோட கையை வந்து பிரித்து பின்னு குத்துற பக்கம் ஜாக்கெட்டில் வந்து தைச்சிருக்கிறேன். நான் பாருங்கள் தைச்சிட்டேன். இது வந்து பின்னு குத்துன பக்கத்தில் உள்ள ஜாக்கெட்டோட கையை பிரித்து பின்னு குத்தாத பக்கம் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது வந்து கிளியாமல் இருக்குது. அதனால வந்து வெளியில் வந்து கிளியாமல் இருந்தாலும் தெரியாது. கிழிஞ்ச பக்கத்தை திரும்ப தைச்சி போட்டோம்னா அந்த இடம் அசிங்கமாக இருக்கும். அதனால வந்து கிழிஞ்ச பக்கத்தை வந்து நம்ம எப்பொழுதும் பின்னு குத்தி இருக்கிறோம் பாருங்க, அந்த பக்கத்தை கையில் வச்சு தைச்சிருக்கிறேன். கிளியாததை வந்து பின்னு குத்தாத பக்கத்தில் தைச்சிருக்கிறேன். மாற்றி தான் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். மிஷினில் எல்லாம் துவச்சி ரொம்ப நாளாகுது. எப்போ எல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரி கிழிஞ்ச ஜாக்கெட்டை வந்து தைச்சிக்கிறது. நம்ம வந்து அதை நூல் வச்சு நம்ம அடித்து தைச்சி போட்டோம்னா அந்த இடம் அசிங்கமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம மாற்றி தைச்சிட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து ஜாக்கெட் வந்து எப்பொழுதும் மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் தெரியாது, கிழிஞ்சதெல்லாம் எதுவுமே தெரியாது. பாருங்கள், நாலு பக்கமும் சுற்றி தையல் எல்லாம் போட்டுட்டேன், ரெண்டு தையலும். இப்போ நம்ம கையோட அளவை வச்சு நீள தையலை போட்டுடலாம். இது வந்து ஏற்கனவே ஓவர்லாக் பண்ணியிருந்த ஜாக்கெட் தான். அந்த ஓவர்லாக்லாம் பிரிச்சுட்டு கையெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து இப்போ மாற்றி வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் மிஷின் வாங்கி போட்டுட்டோம்னா நம்மளுக்கு எப்போ எல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ எல்லாம் நம்ம ஜாக்கெட்டே தைச்சிக்கலாம். இந்த மாதிரி கிழிஞ்ச துணியெல்லாம் தைச்சிக்கலாம், ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
கயிறு சுற்றணும்.
பாருங்கள், தைச்சி முடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த கை பார்த்திங்கன்னா ஏற்கனவே கிழிஞ்ச கை தான். இது வந்து நம்ம பின்னு குத்துறப்ப இப்போ மறைஞ்சிடும். சூப்பராக ஜாக்கெட் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள்.
பாப்பா பாருங்க, பாப்பா பாப்பாவோட ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்கிறாங்க. பாப்பா உன் பேர் என்ன?
ஜெனிஃபர்.
ஜெனிஃபரா? எத்தனாவது படிக்கிற?
எட்டாவது.
எட்டாவதா? பாருங்க, பாப்பாவோட கிளாஸ்மேட்டு. இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவு, கவர்மெண்ட் லீவு உங்களுக்கு ரம்ஜான் பண்டிகைனால. ரம்ஜான் தானே, அதனால பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்து பாப்பாவை பார்க்க வந்திருக்கிறாங்க.
ஆ.
ஒரு ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி முடிச்சிட்டேன் பாருங்க. இந்த இடம் வந்து நம்ம வந்து இப்படி கிராஸாக நூல் கொடுத்து இப்படி தைக்கலாம். அப்படி தைச்சோம்னா பார்த்தீங்கன்னா கையெல்லாம் அப்படியே சுருக்கமாக போயிடும். இதை அப்படியே விட்டுடலாம். ரொம்ப கிழிஞ்சிச்சுன்னா நம்ம அந்த ஜாக்கெட்டை தூக்கி போட்டுடலாம். இது வந்து புதுசாக உள்ள ஜாக்கெட்டு போட்டு ஒரே நாளில் வந்து இது கிழிஞ்சிருச்சு. அதனால் இதை விட மனசு இல்லை, அதனால் மாற்றி தைச்சிருக்கிறேன். ஒரு சில பேர் நினைப்பீங்க, ஏன்னா ரோஸ் கலர் துணிக்கு வந்து நூல் வந்து கலர் கலராக தைச்சிருக்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து உள்ளே உள்ள தையல்னால வந்து நம்ம வேறு நூல் போட்டு தைச்சாலும் தெரியாது. இதே நம்ம வெளியில் தைச்சோம்னா அந்த ரோஸ் கலர் நூல் தான் தைக்கணும். இது வந்து கிழிஞ்ச ஜாக்கெட்டை திரும்ப ஆர்டர் திரும்ப ரெடி பண்ணதுனால நூல் மாற்றாமல் பழைய நூலே போட்டு அப்படியே தைச்சிட்டேன். பாருங்கள், ஒரு ரெண்டு ஜாக்கெட்டு வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதே கலர் நூல் போட்டு தைச்சாதான் வந்து கா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வெட்டி ரொம்ப நாளாகுது. இன்றைக்கி எந்தளவுக்கு தைக்க நேரம் இருக்கோ அந்தளவுக்கு தைச்சிட்டு லாஸ்ட்டாக ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து எப்படி கட்டிங் பண்ணுறது, எப்படி வந்து தைக்கிறது அப்படிங்கிறத தனியாக வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து விளாக்கு மாதிரி பொதுவாக நாங்கள் இன்றைக்கி என்னென்ன வேலை செஞ்சிட்ருக்குறோம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறேன்.
ஆமா.
பழைய ப்ளவுஸு தைச்சி முடிச்சிட்டேன். அடுத்தது புதுசு வந்து இதை வெட்டி வச்சு ரொம்ப நாளாகுது, இன்றைக்கி தைக்க போகிறேன். பாருங்கள், சர்பத்து போடுறதுக்கும் எல்லாம் ரெடியாக இருக்குது. மத்தியானம் சர்பத்து போடவான்னு கேட்டால் வேண்டாம், எனக்கு டீயே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஏன்னா வெயில் வந்து அதிகமாக இல்லை, வெயில் கம்மியாக இருக்குது. அதனால டீ குடித்தோம்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால எனக்கு டீயே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. சரின்னு மத்தியானமும் டீ போட்டு கொடுத்துட்டோம். இப்போ சர்பத்து போடவான்னு கேட்டால் இப்போ வேண்டாம், டீயே போட்டு கொண்டு வாங்க அப்படின்னாங்க. பாருங்கள், டீயெல்லாம் போட்டு சூடாக இருக்குது, ஆவி பறக்குது. இப்போ டீ கொண்டு போய் கொடுத்துடலாம் கொல்லையில் வேலை பார்க்குறவங்களுக்கு. முன்னாடி வந்து ஆத்தாவுக்கு டீ கொடுத்துடலாம். பாருங்க, கீழே உட்கார்றதுக்கு பாருங்க, தரையில கீழே சாக்கை போட்டு சமமாக வச்சு அதுக்கப்புறம் உட்கார போகிறாங்க. ஆத்தா டீ சூடாக இருக்கு, டம்ளர் வேணுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா? சரி சரி. ஆத்தா சூட்டோட குடிக்கிறதுக்காக டம்ளர் வேண்டான்ட்டாங்க. அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு கொண்டு போய் டீ கொடுத்துடலாம்.
வரல தொட்டு சாப்பிட்றத வர்றா சூடு.
ஃபஸ்ட்டு அப்படிதான், ஃபஸ்ட்டு அப்படி சூடு இருக்கா இனிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோ.
ஆ ஆ ஏட்டா வரல தொட்டு சாப்பிட்டு பாக்குற?
என்ன
ஏன் டீயே வரல தொட்டு அப்படி நாக்கில் வைக்கிறியே? ஏன்
மாற்றி என்னாச்சுல
வரல தொட்டு நாக்கில் வைக்கிறீல்ல டீய, அது ஏன்
ஆ சட்டுனா.
சட்டுன்னு ஆறி போயிடுமா? ஓ சரி, டீய வரல தொட்டு நாக்கில் வச்சோம்னா சீக்கிரமா ஆறி போயிடுமாமா. எல்லாரும் அதே மாதிரி சூடு ஆறுறதுன்னா அதே மாதிரி குடிங்க. இது
சீக்கிரம் சட்டுன்னு ஆடி போயிருமா. அதுக்கு தான் டம்ளர் வாங்க மாட்டேங்குது போல, டம்ளர் மிச்சம்.
ஆ ஆத்தா குடிக்கிற தட்டுக்க.
அது ஏன் அத்தனை
நாளைக்கு வாவியெல்லாம் வண்டிக்கு தான் போகணுமா? மாட்டு கட்டியாச்சு.
இந்த எல்லாத்துக்கும் நம்ம இந்த எருவை வச்சோம்னா நல்லா காய்ப்பு அதிகமாக இருக்கும். உரத்தில் உள்ள சத்தை விட தாண்டின சத்து பார்த்திங்கன்னா இந்த எருவில் இருக்குது. இந்த மரத்துகளுக்கெல்லாம் வந்து இந்த கோடை டயத்தில் நம்ம வச்சுட்டோம்னா மழை காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தள தளன்னு இருக்கும். உரம் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதை விட பல மடங்கு வந்து இந்த எருவில் சத்து இருக்குது. இந்த எருவை பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாடு போடுற சாணி அள்ளி கொண்டு வந்து நம்ம குப்பை குழியில எல்லாம் கொட்டி வச்சுருவோம். கொட்டி பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து மண் அந்த சாணி எல்லாமே ஒன்றாகி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எருவு வந்து அப்படியே பொல பொலப்பாக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள். இது இது வந்து நம்ம விவசாயத்துக்கு நெல் சாகுபடிக்கெல்லாம் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த உரத்தை வந்து அந்த கோடையில் பார்த்திங்கன்னா வயலில் எல்லாமே அடிச்சிடுவாங்க. தண்ணி நாளில் வந்து நல்லா வந்து எல்லா பக்கமும் நடந்து விட்டு உரத்துக்கு பதிலாக இந்த எருவையும் கொண்டு போய் வயலில் அடிப்பாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டு மரம், தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், எலுமிச்சை மரம், இந்த மரத்துக்கெல்லாமே வந்து நாலு பக்கமும் வெட்டி விட்டு தண்ணி பாய்க்கிறது மாதிரி வச்சுருந்தோம். இப்போ அதில் தான் வந்து எருவெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லா பக்கமும் கொட்டிட்டாங்க. வாங்க கொட்டினத்தெல்லாம் காமிக்கிறேன். இங்கே வா, இது குழவி இருக்கு. ஆ இங்கே பாருங்க, இந்த சப்போட்டா பாருங்க, குட்டி மாமரத்தை பாருங்க. அந்த மாமரத்தை சுற்றிலும் வந்து எருவு கொட்டியிருக்காங்க பாருங்க. அதே போல் கருவேப்பிலை மரம், தென்னம்பிள்ளை, இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் எருவு கொட்டியிருக்கிறாங்க. முடிச்சு விட்ருவோம். இந்த கோடையில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து எருவு இருக்கும். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை மரம், இந்த மாதிரி நிறைய மரம்லாம் வச்சுருப்பீங்க. இந்த ம இந்த டயத்தில் வந்து இந்த எருவெல்லாம் வந்து இந்த மரத்துக்கெல்லாம் அடித்து வச்சுருந்தீங்கன்னா மரம் வந்து காய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும், நல்லா செழிப்பாகவும் இருக்கும். எந்த ஒரு பூச்சியும் மரத்தோளுக்கு அதிகமாக உழுகாது.
இன்னைக்கு மாமி வந்து என்ன சொன்னாங்களோ அதுமாரி செய்யுங்க.
இதுதான் எங்களோட வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.